இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. GT Holidays, South India's number 1 travel brand.
வீடு வீடாக இறங்கிய பாஜகவினர். பறக்கும் படைக்கு வந்த ரகசிய தகவல். ஸ்பாட்டில் சிதறி ஓடிய நிர்வாகிகள். 11 மூட்டைகளை சுருட்டிய அதிகாரிகள். திருப்பத்தூர் தேர்தல் தர்பார். இந்திய நாடாளுமன்ற தேர்தலுக்கான நடத்தை விதிகள் தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்ட நாளில் இருந்து அமலுக்கு வந்துள்ளது. அதில் தமிழ்நாட்டில் உள்ள 234 சட்டமன்ற தொகுதிகளுக்கும் 3 குழுக்கள் வீதம் 702 தேர்தல் பறக்கும் படை குழுக்கள் மற்றும் 702 நிலையான கண்காணிப்பு குழுக்கள் அமைக்கப்பட்டுள்ளன. இந்த குழுக்கள் 8 மணி நேரம் என்ற அடிப்படையில் சுழற்சி முறையில் 24 மணி நேரமும் கண்காணிப்பு பணிகளை மேற்கொண்டு வருவதாக தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. அதன்படி அரசு கட்டிடங்களில் உள்ள அரசியல் கட்சி தலைவர்களின் படங்களை அகற்றுவது, சுவரொட்டிகள், சுவர் ஓவியங்களை வண்ணம் பூசி மறைப்பது, தலைவர்களின் சிலைகளை மறைப்பது போன்ற பணிகளை மாநில தேர்தல் அதிகாரியின் உத்தரவின் பேரில் மாவட்ட தேர்தல் அதிகாரிகள் அரசு அலுவலர்களை வைத்து செயல்படுத்தி வருகின்றனர். அதே வேளையில் நாடாளுமன்ற தேர்தல் வருகிற ஏப்ரல் 19ஆம் தேதி தொடங்கி ஜூன் 1ஆம் தேதி வரை மொத்தம் 7 கட்டங்களாக நடைபெறுகிறது. இதில் தமிழ்நாட்டை பொறுத்தவரை ஒரே கட்டமாக ஏப்ரல் 19ஆம் தேதி வாக்குப்பதிவு நடைபெறவுள்ளது. தற்போது தமிழகத்தில் உள்ள அனைத்து கட்சிகளுமே தீவிர தேர்தல் பிரச்சாரத்தில் இறங்கியுள்ள நிலையில் இந்த நடத்தை விதிகள் தேர்தல் முடிவுகள் வெளியாகும் வரை அமலில் இருக்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இந்த தேர்தலில் முறைகேடுகள் நடைபெறுவதை தடுத்து அமைதியான முறையில் தேர்தல் நடத்துவதற்காகவே இந்த நடத்தை விதிகள் அமல்படுத்தப்பட்டு வருகின்றன. இதன் காரணமாக தமிழகத்தில் பல இடங்களில் தேர்தல் பறக்கும் படையினர் வாகன சோதனைகளில் ஈடுபட்டு வருகின்றனர். மறுபுறம் உரிய பாதுகாப்புடன் தேர்தலை நடத்துவதற்கு இந்திய தேர்தல் ஆணையம் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறது. இதன் ஒரு பகுதியாக வேட்பாளர்களின் அத்துமீறல்களை பொதுமக்கள் கண்காணித்து உதவ ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. அதன்படி பணம், பரிசு பொருட்கள் கொடுப்பதை தடுக்க சி விஜில் செயலி மூலம் வீடியோ அனுப்பலாம் என தமிழ்நாடு தலைமை தேர்தல் அதிகாரி தெரிவித்துள்ளார். மேலும் சி விஜில் செயலி மூலமாக பொதுமக்கள் யார் வேண்டுமானாலும் தேர்தல் ஆணையத்திற்கு புகார் அளிக்கலாம் என தெரிவித்த அவர், புகார் அளிப்பவர் குறித்த விவரங்கள் ரகசியம் காக்கப்படும் என்றார். பொதுமக்கள் அனுப்பும் அந்த பதிவில் எந்த இடத்தில் வீடியோ எடுக்கப்பட்டது, நேரம், தேதி அனைத்தும் பதிவாகிவிடும் எனவும் அதை ஆதாரமாக வைத்து தேர்தல் ஆணையம் உரிய நடவடிக்கை எடுக்கும் என தெரிவித்திருக்கிறார். அதே நேரத்தில் தேர்தல் விதிமீறல் புகார்களை யார் விசாரிக்க வேண்டும் என்பதை அறிய காவல்துறை, வருமான வரித்துறை, அமலாக்கத்துறை மாவட்ட அளவிலான அதிகாரிகளை ஒருங்கிணைத்து செயல்படும் வகையில் EMS உருவாக்கப்பட்டுள்ளது. அந்த வகையில் திருப்பத்தூர் மாவட்டம் ஆம்பூர் ஏ கஸ்பா பகுதியில் தேர்தல் விதிமுறைகளை மீறி பாஜக மற்றும் புதிய நீதி கட்சி நிர்வாகிகள் வாக்காளர்களுக்கு வீடு வீடாக சென்று பரிசு பொருட்கள் விநியோகம் செய்து வருவதாக தேர்தல் பறக்கும் படை அலுவலர்களுக்கு ரகசிய தகவல் கிடைத்துள்ளது. அதன் பேரில் தேர்தல் பறக்கும் படை அலுவலர் மணிராஜன் தலைமையிலான குழுவினர் உடனடியாக ஸ்பாட்டுக்கு விரைந்தனர். அப்போது அந்த பகுதி மக்களிடம் நடத்தப்பட்ட விசாரணையில் பாஜகவினர் பரிசு பொருட்கள் விநியோகம் செய்தது உறுதி செய்யப்பட்டது. இதையடுத்து சம்பந்தப்பட்ட பகுதியை அதிகாரிகள் சுற்றி வளைத்தபோது அவர்களை பார்த்த ஒரு கும்பல் தாங்கள் கொண்டு வந்த மூட்டைகளை அங்கேயே போட்டுவிட்டு தப்பித்துச் சென்றது. இத்தகைய சூழலில் அந்த மூட்டைகளை திறந்து பார்த்தபோது அதில் பாஜக வேட்பாளர் AC Shanmugam, தாமரை சின்னம் மற்றும் பிரதமர் மோடியின் உருவம் பொருத்தப்பட்ட 1000 டிஷர்ட்டுகள், 1000 விசிறி, 1800 பேட்ச் சட்டைகள், சால்வைகள், புடவைகள் மற்றும் 10,000 துண்டு பிரசுரங்கள் என மொத்தம் 19 பண்டல்களில் சுமார் 10 லட்சம் மதிப்பிலான பரிசு பொருட்கள் இருந்தது தெரிய வந்தது. இதையடுத்து அந்த பரிசு பொருட்களை பறிமுதல் செய்த அதிகாரிகள் அதனை மாவட்ட தேர்தல் அலுவலர் பிலிப்ஸ் ராஜிடம் ஒப்படைத்தனர். தற்போது இச்சம்பவம் குறித்து விசாரணை மேற்கொண்டு வரப்படுகிறது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkeeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.